Hi students, welcome to Future Vision Study Centre. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றினா 2024 PG TRB இந்த தேர்வுக்காக நாம் ஒரு test batch with study material அப்படின்ற ஒரு கோர்ஸ் வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த 2024 PG TRB தேர்வு அப்படின்றது கன்ஃபார்ம் இருக்குது அப்படிங்கிறத ஆனுவல் பிளானரில் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. வேக்கண்ட் லிஸ்ட் இன்னும் நிறைய அதிகமாகும். ஸோ என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு பிரகாரம் ஒரு 2500லேருந்து 3000 வேக்கண்ட் வரைக்கும் இந்த வருஷம் டிஆர்பியில் வந்து கால்ஃபர் வரும் அப்படின்னு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். ரைட், இப்போது இந்த PGTRB 2024க்கான new test batch with study மெட்டீரியலுடன் அப்படிங்கிற ஒரு கோர்ஸை வந்து இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். Tamil major, English major, maths major இந்த மூன்று மேஜர்களுக்காக இப்போ நாம் வந்து ஒரு TEST BATCH வந்து கொடுக்குறோம். இந்த TEST BATCH நீங்கள் எழுதுறதுக்கு ஏற்கனவே உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் நல்லா இருக்குது, நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு எனக்கு நாலேஜ் இருக்குது, நான் மெட்டீரியலுடன் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை சார் நான் ஃப்ரெஷர் இப்போ தான் உள்ள என்ட்ரி ஆகிறேன்னா தயவு செஞ்சு இந்த TEST BATCH with மெட்டீரியலுக்குள்ளே போகாதீங்க. நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணி மெட்டீரியல் படித்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ரைட், இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம 3000 ருபீஸ் வரைக்கும் இந்த TEST BATCH with study மெட்டீரியலுக்கு ஃபீஸ் வந்து ஆஃபர் பண்ணுறோம். இது வந்து ஒரு லிமிட்டட் பீரியட்ஸ்க்கு மட்டும். ரைட், இப்போ இந்த டெஸ்ட் பேட்சோடைய டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை நீங்கள் பாருங்கள். இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் எழுதுறதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஆப்ஷன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டடீஸை ஓரியன்டாக மட்டுமே தான் நான் என்னுடைய ஒர்க் இருக்குது அப்படின்றவங்க இதை சூஸ் பண்ணலாம். நான் அப்பப்போ படிக்கிறேன் அப்படிங்கிற கேண்டிடேட் தயவு செஞ்சு இதை யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் கட்டுற ஃபீஸ் வந்து வேஸ்ட்டு தான். இந்த வருஷம் நான் எல்லாருக்குமே ஒரு எய்ம் பிஜியில் ஸ்கோர் பண்ணணும்னு, பட் படிக்கிறதுக்கு டைம் ஒதுக்கணும். அப்படி என்னால் ஒதுக்க முடியும் அப்படிங்கிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். ரைட், இப்போ PGTRBக்கு நம்ம மூன்று மேஜருக்கு நம்ம இந்த test batch with study materials கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். Tamil major, English major, maths major இந்த மூன்று மேஜர்களுக்கு கொடுக்குறோம். இந்த TEST BATCH எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ இந்த TEST BATCH வந்து இப்போ இருக்கிற சிலபஸ், இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ என்ன சிலபஸ் ஓல்டு சிலபஸ் இருக்கோ அந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான மெட்டீரியலும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸையும் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த materials எப்படி இருக்கும் சார் அப்படின்னா, ஒவ்வொரு யூனிட்லையுமே சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய சாப்டர் வைஸாக அந்த மெட்டீரியல் இருக்கும். அது எல்லாம் மேக்சிமம் ஒரிஜினல் டெக்ஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் அந்த materials நாங்கள் வந்து மேக் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டெஸ்ட்டும் அப்படி தான். இந்த டெஸ்ட்டு வந்து 3 டைப்பாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த கொஷின் அண்ட் ஆன்சர்ஸை ஈஸியாகவும் நீங்கள் எழுதுகிற மாதிரி ஒரு மெத்தட், மீடியமாகவும் எழுதுகிற மாதிரி ஒரு மெத்தட், கொஞ்சம் டிஃபிகல்ட்டு டஃப்பாகவும் எழுதுகிற மெத்தட். இதை பேஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட்டு இருக்கும். ரைட்டா? அப்புறம் இந்த டெஸ்ட்டு மெட்டீரியல்ஸ் எல்லாமே யூனிட் வைஸ் இருக்கும், டாபிக் வைஸ் இருக்கும். ரைட்? இப்போ இந்த மெட்டீரியல் டெஸ்ட்டு இந்த மெத்தட்ஸை நான் சொல்லும் பொழுது இதுக்கான மெயின் சோர்ஸ் ஃபைல்ஸ் எப்படி நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேன். அதாவது நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரிஜினல் டெக்ஸ்ட் எங்கே இருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்ம நோட்ஸ் எடுத்திருக்கோம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா சோர்ஸை கலெக்ட் பண்ணி நம்ம கொஞ்சம் நோட்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போது இந்த நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணாவே மோரலஸ் எனஃப் போதும். இதை நல்லா நீங்கள் தரவு பண்ணிட்டாவே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்தது நம்மளுடைய மெட்டீரியல் டெஸ்ட் ஷெடியூல்டில் நம்ம மேஜருக்கும் ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த சைக்காலஜி இருக்கு இல்லையா, இந்த சைக்காலஜிக்கும் ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஜிகே பார்ட் இருக்கு இல்லையா, இதுக்கு மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறல இல்லை. ஏன்னா இது ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி நிறைய படிக்கணும். ஸோ அதில் எங்கேருந்து கொஷின்ஸ் வருதுன்னு தெரியாது. அதனால் அதை நீங்கள் டச் பண்ண வேண்டாம். இந்த ஜிகேக்கு அந்த டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி நாங்களே ஒரு 2000 கொஷின் அண்ட் ஆன்சர் கவர் பண்ணி விட்டுருவோம். அதே நீங்கள் எழுதுனா போதும். ஸோ மேஜர் வித் சைக்காலஜி இதை பேஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் எடுத்தால் போதும். அடுத்தது தமிழ் தகுதி தேர்வு இருக்கு இல்லையா, இந்த தமிழ் தகுதி தேர்வும் ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் வரக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு ஃப்ரீ வீடியோ கிளாஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். டாபிக் வைஸாக எந்த டெஸ்ட் பேட்ச் வந்தாலும் சரி நம்முடைய சிலபஸில் இருக்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வுக்கு ஃப்ரீ வீடியோ கிளாஸ் கொடுத்துட்றோம். ஸோ அதுக்கு டெஸ்ட்டும் நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்றோம். ரைட்டா? ரைட். அப்போ tamil major, English major இது ரெண்டுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் வீட்டுக்கு போஸ்டல் மூலியமாக வந்துடும். புக்காகவே உங்களுக்கு யூனிட் யூனிட்டாக வந்துடும் வீட்டுக்கு. டெஸ்ட்டு எங்களுடைய ஆன்லைன் மொபைல் ஆப் மூலிமா நீங்கள் எழுதுவீங்க. இந்த டெஸ்ட்டு PG TRB எப்படி ஃபைனல் டெஸ்ட் வைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி மேக்ஸ் மெட்டீரியல் இதுவும் உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு போஸ்டல்லே வந்துடும். அப்போது இதுக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் இருக்கு இல்லையா, இது ஆன்லைன்லேயோ பிடிஎஃப்லேயோ நாங்கள் அனுப்புறதில்ல. உங்களுக்கு நம்ம பிரிண்ட் அவுட் போட்டு வீட்டுக்கு போஸ்டல்லே அனுப்பிடுறோம். இப்போது யூனிட் நம்பர் 1 இப்போ அல்ஜீப்ரா அப்படின்னா அதில் இருக்க எவ்ரி சாப்டருக்கு question paper with answer key plus key explanation OMR sheet இதே மாதிரி மெத்தடில் வீட்டுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் எவ்ரி டெஸ்ட்டு எழுதுனதுக்கப்புறம் கீ எக்ஸ்ப்ளனேஷன் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? ஸோ அந்த மாதிரி வந்து மேக்ஸ் மேஜர் கொடுக்குறோம். அடுத்தது இதுக்கான டைம் டேபிள். ஸோ இப்போது இந்த தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இந்த 3 மேஜருக்கும் materials கைக்கு வந்துருச்சு. டெஸ்ட்டுக்கு உண்டான டைம் டேபிள் வேணும் இல்லையா, அந்த டைம் டேபிளுக்கான ஒரு PDF scheduled, அது இல்லாமல் சாம்பிள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் எப்படி இந்த கொஸ்டின்ஸ் இருக்குங்கிற சாம்பிள்ஸ் ப்ளஸ் ஸ்டடி materials எப்படி materials இருக்கும் அப்படிங்கிற சாம்பிள்ஸ் எல்லாம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அடுத்தது டெஸ்ட்டு எப்படி கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம இப்போ யூனிட் வைஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கோம். இப்போ யூனிட்டில் சாப்டர் வைஸாக ஃபஸ்ட்டு பிரிக்கிறேன், டாபிக் டாப்பிக்காக பிரிக்கிறேன். இப்போ யூனிட் 1 அப்படின்னு நாம் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த யூனிட் 1ல் first chapter topic 1, topic 2, topic 3, topic 4ன்னு நாங்களே வந்து ஒரு ஷெடியூல்டு கொடுத்துருவோம். இந்த ஷெடியூல்டு நம்மளுடைய சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கும், நம்ம மெட்டீரியல் பேஸ் பண்ணி இருக்கும். அப்போ நீங்கள் கன்ஃபியூஸே ஆக தேவையில்ல. ஒரு டெஸ்ட்டு எடுத்து பார்த்தா இந்த டெஸ்ட்டுக்கான டைட்டில் என்ன, அப்போ இந்த டைட்டிலை எங்கே போய் படிக்கிறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். டெஸ்ட்டு டைம் டேபிளையும் உங்கள் ஸ்டடி மெட்டீரியலுடைய இண்டெக்ஸ் அந்த இண்டெக்ஸ் பேஜையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் அப்படியே ஆர்டராக இருக்கும். அப்போது இதை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் இந்த டைட்டிலுக்கான நோட்ஸு இங்கே தான் இருக்குது. அப்போ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை, வெளியில் ரொம்ப போய் எக்ஸ்ட்ரா நிறைய தேட தேவையில்லை. அப்போ டாபிக் வைஸாக கொடுத்துட்றோம். ஒரு டாப்பிக்கு மினிமம் ஒரு 25 கொஷின்ஸ் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள். அப்போ 10 டாப்பிக்கு உங்களுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் இருக்கும். 250 கொஷின்ஸ் ஒரு யூனிட்ஸ்க்கு. இது மாதிரி யூனிட் யூனிட்டாக பிரித்து கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு யூனிட் முடிச்சதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட்டு. அப்போ யூனிட் ஃபுல் டெஸ்ட்னு ஒன்று கொடுக்குறோம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஒரு ஃபுல் மாடல் 150 150 கொஷின்ஸ். அப்போ 10 யூனிட்டுக்கு 1500 கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் கொடுத்துட்றோம். இது இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட்னு ஒன்று உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ரிவிஷன் டெஸ்ட்டில் யூனிட் நம்பர் 1லேருந்து 3 வரைக்கும் ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் மாதிரி. அடுத்தது அது revision test. Unit number 4 to 5, 4, 5, 6 ஒரு மாடல் டெஸ்ட்டு. 7, 8, 9, 10 இது ஒரு மாடல் டெஸ்ட். இது ரிவிஷன் டெஸ்ட்டு 1 அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இதிலே ரிவிஷன் டெஸ்ட்டு 2ன்னு ஒன்று இருக்குது. இது என்னங்க சார் அப்படின்னா யூனிட் நம்பர் 1லேருந்து 5 வரைக்கும் ஒரு full model test, unit number 6லேருந்து 10 வரைக்கும் ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. இது ரெண்டாவது ரிவிஷன் டெஸ்ட்டு. அப்போது ஒரு யூனிட்டை சாப்டர் வைஸாக டெஸ்ட் எழுதுறது ஒன்று, அந்த யூனிட்டை ஃபஸ்ட்டு டாப்பிக்லேருந்து லாஸ்ட் டாபிக் வரைக்கும் கவர் பண்ணி எழுதுகிற ஃபுல் டெஸ்ட்டு ஒன்று. இதே மாதிரி எவ்ரி யூனிட்டு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட்டாக ஃபஸ்ட்டு 3 யூனிட்டை ஒரு டெஸ்ட்டாகவும், அடுத்த 3 யூனிட் ஒரு டெஸ்ட்டாகவும், அடுத்த 4 யூனிட் ஒரு டெஸ்ட்டாகவும் 3 ரிவிஷன் டெஸ்ட்டாக ஒன்று எழுதுகிறோம். இதே மாதிரி இன்னொரு ரிவிஷன் டெஸ்ட் 2ல் முதல் 5 யூனிட் பாதி சிலபஸை கவர் பண்ணி அடுத்த பாதி சிலபஸை கவர் பண்ணி இப்படி நூக்கன் கார்னர் நம்ம மேஜருக்கு டெஸ்ட் எழுதுகிறோம். அப்படி டெஸ்ட் எழுதும்போது உங்களுக்கு நிறைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் கிடைக்கும், நூக் அண்ட் கார்னர் கவர் ஆகும், நீங்கள் நிறைய படிப்பீங்க, படித்தது அத்தனையுமே டெஸ்ட்டாகவும் கவர் பண்ணுவீங்க. இப்போ மோரலஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டுக்கு நிறைய படிச்சுட்டு போவோம், ஆனால் அங்கே கம்மியாக கேட்கும்பொழுது நமக்கு அன்சாட்டிஸ்ஃபைட் ஆகும். நம்ம படித்ததை மேக்ஸிமம் கவர் பண்ணனாவே அந்த டெஸ்ட்டை போய் ஃபுல்ஃபில் எல்லா இடத்துலையுமே கொஷின்ஸ் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த ஷெடியூல்டு உங்களுக்கு கொடுப்பேன். இந்த ஷெடியூல்டை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு தான் நான் அந்த சாம்பிள் டைம் டேபிள் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய மேஜருக்கு அப்புறம் சைக்காலஜிக்கும் 8 யூனிட்ஸ் இருக்குது. இதுக்கும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. அடுத்தது ஜிகே பகுதி ஒன்று இருக்குது, அதுக்கும் உங்களுக்கு ஒரு 2000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். தமிழ் தகுதி தேர்வுக்கு வீடியோ கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட்டு அது ரெண்டுமே ப்ரொவைட் பண்ணுறோம். இது இல்லாமல் உங்களுக்கு கடந்த ஆண்டு கேட்கப்பட்ட previous year question and answers அதுவும் கொடுக்குறோம். அதே மாதிரி ஓவரால் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு 3 டெஸ்ட் வரைக்கும் கொடுக்குறோம். இதில் ஸ்டேட் லெவல் எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணி உங்கள் ரேங்க் லிஸ்ட் முதற்கொண்டு கொடுக்குறோம். ஸோ இது எல்லாம் கவர் பண்ண ஒரு முழு ஒரு package test batch with study material. இது test batch with study material தான். இதை தனியாக நீங்கள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்கோர் பண்ணிடலாம். இது வந்து இப்போ இருக்கிற சிலபஸுக்கு தான் பேஸ் பண்ணி வரும். இன்கேஸ் ஏதாவது சிலபஸில் மாற்றங்கள் ஏற்பட்டால் கண்டிப்பாக நம்முடைய ப்ரொசீஜர்லேயும் மாற்றம் இருக்கும். அதை பற்றி நான் சிலபஸ் அப்டேட் பண்ணும்போது சொல்கிறேன். அதனுடைய டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கு இப்போது நாம் ஒரு ஃபீஸ் ஆஃபர் ஃபீஸு 3000 ரூபா ஓவரால் ஃபீஸ்லேருந்து கம்மி பண்ணிக்கிறோம். ஓகே, 3000 ரூபா ஃபீஸ் இல்லை, அதை கம்மி பண்ணிக்கிறோம். எவ்வளோ ஒரிஜினல் ஃபீஸுங்கிறது வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். So test batch with study material இதனுடைய சாம்பிள்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அகாடமியுடைய WhatsApp நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு message PGTRB Tamil test batch with study material samples and me அப்படின்னு ஒரு மெசேஜ் மட்டும் தட்டி விட்டிங்கன்னா போதும், நாங்களே உங்களுக்கு அதுக்கான ரிப்ளை வந்து கொடுத்துருவோம். ஸோ இதான் அதனுடைய ப்ரொசீஜர். ஜாயின் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன்ஸ், அதனுடைய பேமெண்ட் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இதை அட்வான்ஸாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா இந்த பிஜியில் டெஃபினட்டாக உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். கண்டிப்பாக லாஸ்ட்டு PGTRB வரும்பொழுதும் சரி, அதுக்கப்புறம் UGTRB வரும்பொழுதும் சரி, தேர்வே நடக்காதுன்னு சொன்ன இடத்துல நிச்சயம் தேர்வு நடக்கும், இவ்வளோ வேக்கண்ட் வரும் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லியிருந்தோம். அதே போல் தேர்வு இப்போ நடக்குது. சரியா? அடுத்தடுத்த கால்ஃபர் வருது. படித்தவர்கள் எல்லாம் வெற்றி பெற்று போயிட்டே இருக்கிறாங்க. சொல்கிறதையெல்லாம் காதில் கொடுத்து கேட்டவங்க இன்னை வரைக்கும் வெற்றி பெற முடியாமல் இருக்காங்க. ஸோ உங்களுடைய லைஃப் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான இடத்துக்குள்ளே போகணும் அப்படின்னா படிப்பு உங்களுக்கு ஒரு ஆயுதமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயம் தொடர்ந்து படிக்கும் பொழுது ஜெயிக்க முடியும். ஏன்னா இப்போது ஆனுவல் பிளான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது அந்த தேதி இப்போ ஒரு ஜூன் மந்த்து எக்ஸாம் வருது அப்படின்னா அந்த ஜூன் மந்த்து வரதுக்கு இன்னும் ஒரு 5 மாதம் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ண வேண்டாம். ஜனவரியில் ஆனுவல் பிளானை ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ ஜனவரியே முடியுது, இன்னும் இருக்கிறது 4 மாதம் தான். அந்த 4 மாதமும் கண்டிப்பாக ஒரு நாள் கடந்து போகும். அப்போ நீங்கள் புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணும் பொழுது சிரமப்படுவீங்க. அதனால தான் அட்வான்ஸாக படிக்கிறதுக்கான இந்த புதிய மெத்தட்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை பயன்படுத்திக்கோங்க. இதை பயன்படுத்தும் பொழுது நிச்சயம் உங்களால் வரக்கூடிய PGTRBயில் வெற்றி பெற முடியும். இந்த வருஷமும் நம்ம வந்து நல்ல ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணுவோம். அதுக்கான முழு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி இப்போ டீமை நிறைய அப்டேட் பண்ணி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இமீடியட்டாக நீங்கள் இந்த TEST BATCH வேணும்னு நினைக்கிறவங்க இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். Okay, wish you all the best. Thank you.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் POSTAL TEST BATCH வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre, Salem.